இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை மத்தேயு சுவிசேஷம் அதிகாரம் 8 வசனம் 26. ஏன் பயப்படுகிறீர்கள்? பிரியமானவர்களே, இந்த கால வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். ஏன் பயப்படுகிறீர்கள்? சீஷர்கள் பயந்தாங்க. காற்றையும் கடலையும் கண்ட மாத்திரத்துல பயங்கரமான ஒரு பயம். எந்த குறிச்சு பயம்னா தன்னுடைய உயிரை குறிச்சு பயம். அவ்வளவுதான், நம்ம செத்து போயிருவோம் அப்படின்னு பயப்படுகிறாங்க. ஆண்டவர் பார்த்தாரு, அற்ப விசுவாசிகளே, நான் கூட தானே இருக்கிறேன், ஏன் பயப்படுகிறீங்க? எழுந்தாரு, காற்றையும் கடலையும் அதட்டினதை நம்ம பார்க்கிறோம். இயேசு எழுந்து அதட்டின உடனே எல்லாமே அமைதல் ஆயிடுச்சாம். பிரியமானவர்களே, ஏன் பயப்படுகிறீர்கள்? கர்த்தர் கூட இருக்கிறார், அவர் உங்களுக்கு துணையாக இருக்கிறார், நான் கூட இருக்கிறேன்னு சொல்லுகிறாரே. சில நேரங்கள்ல சில பிரச்சனைகள், சில சூழ்நிலைகள் நம்மை பயப்படுத்துகிறது. அவ்வளவுதான், நம்ம லைஃப் முடிய போகுது, இனி முன்னேறவே முடியாது, நம்ம பிசினஸ்ல ஒரு முன்னேற்றம் இருக்காது, இந்த வருஷம் முழுவதும் நான் எவ்வளவோ கஷ்டப்பட்டுட்டேன் அப்படின்னு சொல்லி பயந்து நடுங்கி கொண்டிருக்கிறீங்க. பிரியமானவர்களே, காற்றையும் கடலையும் அதட்டின ஆண்டவர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க பிரச்சனைகள், உங்க சூழ்நிலைகளை கண்டு சோர்ந்து போகாதிருங்க. கர்த்தர் கூட இருக்கிறார், கர்த்தர் நடத்துவார். உங்க வியாபாரங்கள், உங்க தொழில்கள்ல அவருடைய ஆசீர்வாதம் நிச்சயமாய் உண்டு. தடைப்பட்டிருக்கிற நன்மைகளை சீக்கிரத்துல தருவார். பயப்படாதே, நான் கூட இருக்கிறேன்னு கர்த்தர் சொல்லுகிறார். ஜெபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பன், இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நீர் அற்புதங்களை செய்கிறவர், நீர் அதிசயங்களை செய்கிறவர். பயப்படாதே, ஏன் பயப்படுகிறீர்கள் என்று சீஷர்களை பார்த்து கேட்டீரே அப்பா. சில நேரங்கள்ல நாங்களும் அற்ப விசுவாசிகளாய் காணப்படுகிறோம்ப்பா. அவை விசுவாசங்கள் மாறட்டும், விசுவாசத்தை தாருங்க, பலவீனங்கள் மாறட்டும் ஆண்டவரே. இணைந்து ஜெபிக்கிற தேவ பிள்ளைகளுடைய வாழ்க்கையில நன்மைகள் உண்டாகட்டும் சுவாமி. பயங்களை கர்த்தர் மாற்றுவீராக. கர்ப்பத்தின் கனிக்காக காத்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்கப்பா, கர்ப்பிணிகளை ஆசீர்வதிங்கப்பா. ஏசப்பா, திருமணத்துக்காக காத்திருக்கிற பிள்ளைகளையும் என் ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறபடினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தருவீராக. செய்கிற வேலைகள், தொழில்கள் எல்லாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. குடும்பங்களை சமாதானத்தை கட்டளையிடுவீராக. பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். இந்த வியாதி வந்ததே என்று சொல்லி பயந்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்கிறபடினால ஸ்தோத்திரம். நீ கூடவே இருந்து நடத்துவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்களோடு கூட இருந்து ஆச்சரியமாய் நடத்துவார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதுங்களை பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமா இருக்குமே என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.